Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஒரு பக்கம் lal salaam படத்தோடைய ஆடியோ லான்ச் நாளைக்கு நடக்க போகுது. ஸோ அதற்கான அந்த டிக்கெட் விநியோகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக போயின்னு இருக்கு. ஃபேன்ஸ் எல்லாருமே எப்படியாவது ஒரு டிக்கெட் வாங்கிட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப எதிர்பார்ப்புடன் காத்திருக்காங்க. இந்த நிலையில அடுத்தது ஜெயிலர் செகண்ட் பார்ட்டை பற்றின ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்குங்க. இந்த அப்டேட் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போயிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜெயிலர் செகண்ட் பார்ட் நம்ம ஏற்கனவே பேசினது தான். ஸோ நெல்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் செகண்ட் பார்ட்டு எழுதுறதுக்காக கர்நாடகாவுக்கு போயிருக்காரு. அங்கே வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸில் உட்காந்து இந்த படத்துக்கான வேலைகள்லாம் ஆரம்பிச்சிருக்காரு. சன் பிக்சர்ஸோடைய ஒப்புதலோட இந்த வேலையை அவர் ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா Sun Pictures Jailer second part கன்ஃபார்மாக எடுக்க போறாங்க. அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. thalaivar 171 முடிஞ்சோடனே இந்த பணிகள் துவங்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட அடுத்தது ஜெயிலர் செகண்ட் பார்ட் தான் எடுக்க போறாங்க, அதுக்கப்புறம் தான் லோகேஷ் கனகராஜ் படம் அப்படின்ற அளவுக்கு இப்ப பேச்சுக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. எது எப்படியோ ஜெயிலர் செகண்ட் பார்ட் வரப்போகுது. இந்த படத்துல வந்து நயன்தாராவை வந்து உள்ள கொண்டு வர போறதாக இப்ப லேட்டஸ்டான அப்டேட். ஸோ அதுதான் இப்ப ரொம்ப ஒரு வைரலான அப்டேட்னு கூட சொல்லலாம். ஆறாவது முறையாக ரஜினி சார் கூட வந்து ஜோடி சேர போறாங்க நயன்தாரா மேடம். ஸோ ஏற்கனவே அவங்க சந்திரமுகி, அதுக்கப்புறம் குசேலன், சிவாஜி, அதுக்கப்புறம் தர்பார், அண்ணாத்தேன்னு சொல்லிட்டு 5 படங்கள் ஒன்னா ரஜினி சார் கூட நடிச்சிருக்காங்க. இப்போ இது ஆறாவது முறையாக ஜோடி சேர போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படம் வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான படமா இருக்க போகுது. ஸோ ஜெயிலர் செகண்ட் பார்ட் எப்படி கொண்டு போக போறாங்க, அதுல எப்படி இவங்க வர போறாங்கன்றது ஒண்ணுமே புரியல. ஏன்னா ஜெயிலரை பொறுத்த வரைக்கும் அவருடைய மனைவி வந்து ரம்யா கிருஷ்ணன் மேடம் தான் இருக்கிறாங்க. ஸோ இதுல இப்ப செகண்ட் பார்ட்ல நயன்தாரா வராங்கன்னா அது எப்படின்றது ஒண்ணுமே புரியல. ஒருவேளை தமன்னா மாரி இவங்களும் வந்து ஒரு சைட்ல வந்து ஒரு ரோல் வந்து பண்ணிட்டு போப்பாங்களா அப்படின்றது தெரியல. ஆனா இன்னொன்னு ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துல விஜய் சார் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்துல செய்யாறு பாலு அவர்கள் அந்த பத்திரிகையாளர்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. என்ன சொல்லிருக்காருன்னா, கண்டிப்பா இந்த படத்தை பெருசா தான் கொண்டு போகணும்னு நினைப்பாங்க. இன்னொரு பக்கம் சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கான அந்த சர்ச்சைகளை போயிருக்கும்போது அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக கண்டிப்பாக விஜய் சார் வந்து இந்த படத்துல வந்து sun pictures நடிக்க வைக்க தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம், ரஜினி சார் தான் நம்பர் 1. ஸோ அவருக்கு மாற்று யாருமே கிடையாது. இன்னொரு பக்கம் ரஜினி சாரும் விஜய் சாரும் நட்பாக தான் இருக்கிறாங்க அப்படின்ற, அதாவது ஸ்கிரீனை பொறுத்த வரைக்கும் ஆன் ஸ்கிரீன் பொறுத்த வரைக்கும் போட்டு இருந்தாலுமே கூட அவங்களுக்குள்ள எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சுமூகமா இந்த விஷயத்தை அவங்க வந்து முடிச்சு வைக்க பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படத்துல விஜய் சார் நடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி முடிச்சிருக்காரு.